என்னுடைய ஆட்சியில் எங்க அப்பாக்கா இந்த நிலை, கதறிய உடன்பிறப்புகள், முதல்வர் ஸ்டாலின் போச்சு. திமுக ஆட்சியில் முதல்வர் ஸ்டாலினின் தந்தையும் முன்னாள் முதல்வருமான karunanithi க்கு ஏற்பட்ட நிலை திமுக உடன்பிறப்புகளை கதறச் செய்திருக்கிறது. உலக தமிழ் செம்மொழி மாநாடு கடந்த திமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை ஐந்து நாட்கள் கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது கோவை மாவட்ட நிர்வாகத்திற்கு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் செம்மொழி மாநாட்டு விளக்கப்பாடல் அடங்கிய முன்னாள் முதல்வர் karunanithi யின் புகைப்படம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த புகைப்படம் தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள குப்பை தொட்டி அருகே அரசு ஊழியர்களால் வீசி எறியப்பட்டுள்ளது. ஊதிய உயர்வு, பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்காக அரசு ஊழியர்கள் போராடி வரும் நிலையில் குப்பை தொட்டியில் தூக்கி வீசப்பட்ட முன்னாள் முதல்வர் karunanithi யின் புகைப்படம் குறித்த வீடியோ FACEBOOK, எக்ஸ், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் நெட்டிசன்களால் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
அந்த அந்த வீடியோ போட்டுருக்காங்க.
ம். ஆ, சாப்பிடுங்க.